இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி கதவுகளை சாத்திய எடப்பாடி பழனிசாமி, கதறும் திமுகவினுடைய தொங்கு சதைகள், 3 கட்சிகளுக்கு அனுமதி இல்லை, எடப்பாடி பழனிசாமி அதிரடி. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாருங்க. திமுகவை வெளுத்து வாங்குறாரு. கொஞ்சம் சாப்பிட்டு இந்துத்துவாவையும் கையில் எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பிரச்சாரத்தை தொடங்கின எடப்பாடி பழனிசாமி திமுக மீது எந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கிறாரோ அதே அளவுக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மீதும் அதிகமாக விமர்சனம் வைக்கிறாரு. ஏன்னா திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லை, போராளிகளாக கடந்த காலங்களில் அடையாளப்பட்ட கட்சிகளும் தலைவர்களும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடையாளம் என்ன? போராட்டங்கள் மட்டும்தான். ஆனால் திமுக ஆட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்க்கவே முடியல. கடைசி வரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன பேசுதோ அதை மட்டுமே பேசுறாரு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய முத்தரசன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு அடிமையாக இருக்கின்றார். திமுகவுடைய குரலாகவே மாறிவிட்டார். தமிழகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது எந்த இடத்தில் இருக்குது? அதெல்லாம் தேய்ந்து போய்விட்டது, தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து விட்டது. அதுக்கெல்லாம் எங்கேயா வாக்கு வங்கி இருக்கிறது? மக்களுக்காக போராடாம, மக்களுக்காக களத்தில் நிற்காம கடைசியில் எனக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து களத்தில் நின்னா எவன் ஓட்டு போடுவான்? போராட்டம் பண்ணாவே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். ஆனால் திமுக ஆட்சியில் கட்சி ஆபீஸை விட்டு வெளியே வரவே இல்லை. ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எவன் ஓட்டு போடுவான்? அதனால் திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது கரைந்து போய்விட்டதா, இல்லை அந்த கட்சி மொத்தமாக காலி ஆயிடுச்சா அப்படின்னு விமர்சனம் வச்சாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ மதுரை மாநகராட்சியில் மாபெரும் ஊழல். அந்த ஊழலில் வந்து மதுரை மாநகராட்சி மேயரே சம்பந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. திமுக கவுன்சிலர்களும் அந்த ஊழலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிகிறது. மதுரை மண்டல தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிகிறது. மொத்தமாக 270 கோடி ரூபாய் ஒரு மாநகராட்சியில் சுருட்டி இருக்கிறாங்க வரி வசூல்ல. இந்த விஷயமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இப்படி விஸ்வரூபம் எடுத்திருக்கிற இந்த தருணத்தில் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கம் என்று சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ என்னையா ஏழை எளியோர்கிட்ட வரியை கலெக்ஷன் பண்றீங்க, அதை அப்படியே திமுக கவுன்சிலர்களும் திமுக மண்டல தலைவர்களும் திமுகவுடைய மாநகராட்சி மேயரும் அப்படியே சுருட்டிக்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் மதுரை மாநகராட்சியில் என்ன பணியை செய்வீங்க? வரி வசூல் பண்ணுவது உங்க குடும்பத்துக்கா இல்ல மாநகராட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கா? ஆண்டுதோறும் 1470 கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறீங்க. ஆனா நலத்திட்டங்களை செய்யறீங்களா? அதற்கான நிதியை ஒதுக்குறீங்களா? இது வரைக்கும் சாலை போடல, இது வரைக்கும் வாய்க்கால் தூர் வாரவே இல்லை, மழைக்காலம் வந்தாச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ பேருந்து தடங்கள் இருக்கு இல்லையா, சாலை எல்லாம் குண்டு குழியுமா தான் இருக்குது. மாநகராட்சி இருக்கக்கூடிய கழிப்பிடங்கள் சுத்தம் செய்து விட்டாங்களா? இல்லை பள்ளிக்கூடங்களுக்கு கழிப்பறை கட்டிடங்கள், இப்படி பொதுமக்களுக்கு தேவையான அன்றாட அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு மாநகராட்சியில் பட்ஜெட் போடுறாங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டு நடைமுறைக்கே வரல. தெருவிளக்கும் சரியா போடல, குடிநீர் வசதியும் ஏற்படுத்தி தரல, கடைசியில் தெருக்களும் சரியா இல்லை. அதனால ஒட்டுமொத்த மாநகராட்சியே வந்து கரப்ஷன்ல மூழ்கி கிடக்கிறது. இது விஸ்வரூபம் எடுத்த பிறகு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து மதுரை மாநகராட்சிக்கு ஒரு உத்தரவு போடுறார். திமுகல எவன்லாம் ஊழல் பண்ணியிருக்கானோ அவன்லாம் அவன் பதவியிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொன்ன பிறகு திமுக கவுன்சிலர்களும் மதுரை மண்டல தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மதுரை மாநகராட்சி மேயரும் வந்து பதவி ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு அதிமுகவினர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய மதுரை மாநகராட்சி ஊழலை பற்றி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியானது பேசியிருக்கணுமா இல்லையா? அப்போ திமுக கூட்டணியில் இருந்தா மக்கள் விரோத செயலை அப்படியே சகிச்சுக்கணுமா? அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா இல்லையா, அது தேய்ந்து போய்விட்டது, தன் அடையாளத்தை தொலைச்சு விட்டது, மக்கள் எவன்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. ஆனா முத்தரசனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆருக்கே அடையாளம் கொடுத்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான். எம்ஜிஆருக்கு அரசியல் தளங்கள் அமைத்து கொடுத்ததே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான். எம்ஜிஆர் நன்றியுடன் வந்து பல தருணங்களை சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரிய போகுது? அமித்ஷாவுடைய குரலாக பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டத்துக்கு வரல, அதனால காலத்தால் அழிந்து போய்விட்டது என்று சொல்றாரு. 2026 தேர்தல் நடக்கட்டும் ஐயா, யார் கட்சி காணாம போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு முத்தரசன் அவர்கள் வந்து விமர்சனம் வச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன ஜெயலலிதாவா, எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆரா? அவங்க மாதிரி ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி வர முடியாது. அட RSS குரலாக அமித்ஷா குரலாக மாறிப்போன எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக மக்கள் எங்கேயா ஓட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி இருக்கா இல்லையா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி? கொஞ்சம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்க சொல்லியா? ஏன்னா பே சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்றார். திமுக ஆட்சியில போலீஸ்காரங்களுடைய அராஜகத்தை கண்டிக்கிறார்.
அஜித்குமார் மரணம் தொடர்பாக திமுக நீதி விசாரணை செய்யணும், சிபிஐ கிட்டலாம் கொடுக்க கூடாது என்று சொல்லிட்டு கூட கொஞ்சம் அழுத்தம் தருகின்றார். திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்லிட்டு பே சண்முகம் அவர்கள் தான் கொஞ்சமேனும் வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது விமர்சனம் வைக்கின்றார். ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, திருமாவளவன் எங்கிருக்கிறாரு? ஏன்னா திருமாவளவனுக்கு உள்ளத்துக்குள்ள வந்து கூட்டணி ஆட்சி வேணும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா எங்கடா கழட்டி விட்டுருவாங்களோ என்ற ஒரு எண்ணம் காரணமாக உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே சொல்லாம இரட்டை நிலைப்பாடுடன் திரிகின்றாரு. அதிமுக பாஜக கூட்டணி இணக்கம் இல்லையாம். திருமாவளவன் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார். அவருக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம், இல்லைனா நோபல் பிரைஸே கொடுக்கலாம். திருமாவளவன் அவர்கள்கிட்ட நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி, இந்த கோயம்புத்தூர்ல வந்து பார்க்க சொல்லு, பாஜகவும் அதிமுகவும் எந்த அளவுக்கு இணக்கமா இருக்குன்னு சொல்லிவிட்டு. திருமாவளவன் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன், திமுக கூட்டணி தான் இணக்கமா இல்லை. எவ்வளவு தொகுதி கொடுப்பாங்கன்னு தெரியாது, எந்த தொகுதி கொடுப்பாங்கன்னு தெரியாது. இப்போ அதிமுக கூட்டணியில பாஜக இருக்குது, அதனால அதிமுக கூட்டணிக்கும் போக முடியாது. அதனால் திமுக சொல்றதை மட்டும்தான் திருமாவளவன் அவர்களால் கேட்க முடியும். ஸோ திமுக ஆட்சியில தலித்துகளுக்கு எதிராக எவ்வளவு அநீதிகள் நடந்திருக்குது, எப்பயாவது வாய் திறந்திருக்கின்றாரா? போராட்டம் நடத்துறாரு. ஆனா தலித்துக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் முடிவுக்கு வந்ததா? அப்புறம் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியை பேசுறதுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்கிறது? அதிமுக வந்து பாஜகவால் முழுங்கப்பட்டுடும். தோழமையுடன் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை எச்சரிக்கின்றேன். அதுலயும் திருமாவளவன் சொல்றாராம், அதாவது கட்சியினுடைய தலைமையில் இருக்கிறவங்க கூட்டணி போட்டாங்களாம், ஆனா அந்த கட்சியில தொண்டர்கள் மத்தியில வந்து இணக்கம் இல்லையா, பாஜக மற்றும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில இணக்கம் இல்லையா. இப்படி இணக்கம் இல்லை என்றால் எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்றாராம். அது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எங்க கூட்டணியை நினைத்து நினைத்து நீ ஏன் தூக்கத்தை தொலைக்கிற? வெற்றியோ தோல்வியோ நாங்க பாத்துக்கிறையா. 2026 ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இல்லாத பொழுது அதே திருமாவளவன் அவர்கள் திமுகவை தூக்கி பிடிக்கிறாரா இல்ல தூக்கி போட்டு மிதிக்கிறாரா அப்படின்றத நான் பார்க்கிறேன். ஆட்சி அதிகாரம் இருப்பதனால ஸ்டாலின் சொல்றதை கேட்டுக்கிட்டு பட்டியலின மக்களுக்கு நடக்கின்ற கொடுமையை சகிச்சுக்கின்னு போறாரு. அதனால திமுக கூட்டணியில் தான் இணக்கம் இல்லை, ஆனா பாஜக கூட்டணியில இணக்கம் இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. உடனே திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அதிமுகவுக்கு தோழமை கட்சிங்க, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னை தம்பி என்று தான் அழைப்பாருங்க, அதனால ஜெயலலிதா அவர்களுடைய விசுவாசி நான், அவருக்கு தம்பியா இருந்து வேலை பார்த்தவன் நான். நான் கூட்டணி விட்டு வெளியே வந்து விட்ட உடனே ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, தம்பி எங்கிருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவர் கட்சி வளரணும், அவருக்கு எதிராக நான் அரசியல் பண்ண மாட்டேன், அவர் என்றென்றைக்கும் எங்களுக்கு தோழமை தான் அப்படின்னாங்க. இதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கலன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் அதிமுக நல்லா இருக்கணும், பாஜகவில் போய் கரைந்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தினால தான் சொல்கிறோம், நல்ல எண்ணத்தினால தான் சொல்கிறோம். அதிமுக இன்னைக்கும் நாம திராவிட கட்சி என்று தான் நினைக்கிறோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திராவிட கட்சி நினப்பில் இருக்கிறாரா, இல்லை பாஜகவில் கரைத்து விட்டு அமித்ஷா அதிமுகவா மாத்திட்டாரா அப்படின்னு நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களும் கலாய்த்தாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டு வராரு. திமுக மீது எந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கிறாரோ அதே மாதிரி இந்த மூன்று கட்சிகள் மீதும் விமர்சனம் வைக்கிறாரு. காங்கிரஸ் மீது சொல்லவே தேவையில்லை, போட்டு பொளக்கிறாரு. இப்போ செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக திராவிட கட்சியே கிடையாது, அது பாஜகவால் முழுங்கப்பட்டு விட்டது. எடப்பாடி பழனிசாமி வந்து பதவி சுகத்துக்காக அதிமுகவை அடமானம் வச்சுட்டாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம செல்வ பெருந்தகை அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்றாங்க. இப்போ திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மதுரையில் நடந்த ஊழல் தொடர்பாக பேசணும், அப்படி இல்லையா அஜித்குமார் மரணத்துக்கு நியாயத்தை கேட்கணும், அப்படி இல்லையா நிகிதா அவர்களை ஏன் கைது பண்ணல, அது மட்டும் கிடையாது தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றல, அதை தோழமை கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். இந்த அறநிலையத்துறையில நான் என்னவோ காசை எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் ஐயோ எடப்பாடி பழனிசாமி முழு சங்கியா மாறிட்டாரு. அதுலயும் முதல்வரை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய டப்பிங்கா இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி, இப்போ பாஜகவுடைய ஒரிஜினல் குரலாகவே மாறிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஏதோ பாஜகவுக்காக பேசுற மாதிரியே சொல்றாரு. நான் ஏன் இந்த அறநிலைத்துறையிலிருந்து காசு எடுத்து கல்லூரியை தொடங்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா மீண்டும் அதே இந்த அறநிலைத்துறையில எடுத்து தொடர்ச்சியாக அந்த கல்லூரிக்கு தேவையான உள்கட்டமைப்புகளை செய்யவே முடியாது, அதுக்கான நிதி பத்தாது. அதனால இந்த அறநிலைத்துறையில நம்ம பணம் எடுத்து கல்லூரி கட்டினாவோ பள்ளிகள் கட்டினாவோ அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு பணம் இல்லாம போயிடும். ஆனா அரசாங்கத்தின் மூலமாக கல்லூரியோ பள்ளியோ கட்டினோம்னா தொடர்ச்சியாக அந்த கல்லூரி பள்ளியினுடைய வளர்ச்சியில பணம் செலவழிச்சு அதை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரலாம், மாணவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் செய்து தரலாம். அதனால கோயிலை நம்பி கல்லூரி கட்டலாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் பேசினேன். ரெண்டாவது, கடன்லாம் வாங்கியிருக்கிறீங்க, தமிழகம் தொழில்துறையில 9.6% வளர்ந்திருக்கிறது, இந்தியாவிலே தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்ற நீங்க ஏன் அரசாங்க பணத்துல கல்லூரி கட்டலன்னு கேட்டா, பத்தியா பாஜகவினர் கூட வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி கட்டுறதை பத்தி கேள்வி கேட்கல. ஆனா எடப்பாடி பழனிசாமி முழு சங்கியா மாறி அறநிலைத்துறையிலிருந்து ஏன் பணம் எடுக்கிற அப்படின்னு கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு திசை திருப்புகின்றார்கள்.
வருகின்ற வருமானம் என்னாச்சு, பதிலை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்கிறோம். இதை தான் கூட்டணி கட்சிகள் வந்து கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறீங்க, அந்த கடனை அடைச்சிங்களா இல்லையா? தொடர்ச்சியா ஏன் கடன் வாங்குறீங்க? ஸோ கடன் வாங்கி என்ன முதலீடு பண்ணியிருக்கிறீங்க? எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க? எத்தனை கல்லூரியை தொடங்கியிருக்கிறீங்க? ஒரு மருத்துவ கல்லூரி கூட தொடங்கலையே, இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்ணீங்க? இதை தானே கூட்டணி கட்சிகள் கேட்கணும். கேட்கல. 4.25 ஆண்டு என்ன பண்ணாங்க திமுக? மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 46 துறைகளை ஒன்றிணைத்து மக்களுக்கு இருக்கக்கூடிய குறையை தீர்க்க போறாங்களாம். கூடவே ஒரு ஃபார்மை கொடுத்து இந்த ஃபார்ம்ல நீங்க ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகையும் தர போறாங்களாம். அப்போ 4.25 ஆண்டு அந்த மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்கலையே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? ஏயா தகுதி உடைய பெண்களுக்கு வந்து நாம 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னீங்க. கடந்த காலங்களில் இந்த பெண்களுக்கு தகுதி இல்லாம போச்சு. இப்ப எப்படி தகுதி வந்துச்சு? எல்லாம் தேர்தல் நேரத்துல தானே. அது மட்டும் கிடையாது, தெருவிளக்கு எரியலையா, குழாவில் தண்ணி வரலையா, ஜாதி சான்றிதழ் கிடைக்கலையா, வருமான சான்றிதழ் கிடைக்கலையா, உங்க வீட்டுல முதல் பட்டதாரியா, பிறப்பு சான்றிதழ் கிடைக்கலையா, இறப்பு சான்றிதழ் கிடைக்கலையா, இல்ல மின்சார கனெக்ஷன் கிடைக்கலையா, குடிநீர் கனெக்ஷன் கிடைக்கலையா, இப்படி ஏகப்பட்ட மக்களுடைய அடிப்படை பிரச்சனைய இப்பதான் மக்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில ஒரு 45 நாள் தொடர்ச்சியாக செய்து முடிவுக்கு கொண்டு வர போறாராம். அதற்காக ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறாங்களாம். கடந்த காலங்களில் ஒரு பொட்டி வச்சாங்க, அந்த பொட்டியில பிரச்சனை எழுதப்பட சொன்னாங்க, அந்த பொட்டியை பிரிச்சு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு காண்பேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பொட்டியும் இல்ல, சாவியும் இல்ல, அந்த பிரச்சனை தீர்ந்துதா என்று கூட தெரியல. இப்ப மீண்டும் தேர்தல் வருகிறது. அந்த தருணத்துல இப்ப ஒரு அப்ளிகேஷனை தூக்கிட்டு வராரு, வீடு வீடா பிரச்சனையை தீர்க்க போறேன்னு சொல்லிவிட்டு மொத்தத்துல மக்களை ஏமாத்துறாங்க. இப்ப கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்கணும்? 4.25 ஆண்டு எங்க இருந்தீங்க, இப்பதான் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க போறேன்னு வர்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கலாமா இல்லையா? கேட்கலையே. மொத்தத்துல கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவுதான் ஊழல் நடந்தாலும், எவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக உரிமையை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் விட்டு கொடுத்தாலும், கச்சத்தீவை தூக்கி கொடுத்து விட்டு மீனவர் தாக்குதலுக்கு ஆனாலும் வாய்மூடி சும்மா இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நறுக்கு நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டாரு. இதன் மூலமாக மதிமுகவை பாருங்க, எந்த விதத்திலும் விமர்சனம் பண்ணவே இல்லை. ஏன்னா மதிமுக என்ன மாதிரி பிரச்சனை போகுதுன்னு தெரியும். மதிமுக நடக்கின்ற பிரச்சனைக்கு யாருன்னு, அதாவது யாரு காரணம் என்று நம்முடைய வைகோ அவர்களுக்கு நல்லா தெரியும். அதனால கடைசி நேரத்தில் திமுகவுடன் சண்டை போட்டுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவர் வந்தாலும் வருவார். அதனால தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விசிகாவை மட்டுமே விமர்சனம் பண்றார். இவங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு நல்லா தெரியும். அதனால அவங்களுக்கான கூட்டணி கதவை இப்ப எடப்பாடி பழனிசாமி சாத்திட்டார். திறந்து வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் அல்ல. அவங்கள விமர்சிக்காம இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் என்ற போர்வையில் அவங்க தப்பிச்சிருவாங்க. மக்களிடையே போய் திமுக தூக்கி நிறுத்துவாங்க. திமுக மட்டும் தவறு செய்யல, ஆனா திமுக உடந்தையா இருந்த கூட்டணி கட்சிகளும் தவறு செய்கிறது. தவறை தட்டி கேட்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வாய்மூடி சும்மா இருந்தா ஆளுங்கட்சி அதிகப்படியான தவறு செய்யாதா? காவல்துறையினுடைய அராஜகம் நம்ம பார்க்கறோமா இல்லையா? அதுலயும் தனிமையா இருக்கிறவங்கள எப்படிலாம் கொலை பண்றாங்க? கூட்டு பாலியல் வன்புணர்வு நடக்குதா இல்லையா? இல்ல எவ்வளவு விலையேற்றம் இருக்குது, எவ்வளவு வரி உயர்வு இருக்கிறது, எவ்வளவு பால் பொருட்கள் மீதும் சரி, அதுக்கப்புறம் குப்பை மீதும் சரி எவ்வளவு விலையேற்றம் பண்ணாங்க. இதையெல்லாம் கூட்டணி கட்சிகளை கேட்டனவா? இன்னைக்கு வரி உயர்வு காரணமாக மக்கள் எவ்வளவு தாளிக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களுக்காக பாடுபடுகிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது பழைய ஓய்வூதியம், தொழிலாளர்கள் பிரச்சனை கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுச்சா? இல்ல மின்சார கட்டணம் உயர்த்ததுனால கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சிறு குறு தொழிற்சாலைகளும் நெசவு தொழிலாளர்களும் மொத்த பேரும் பாதிப்படைஞ்சாங்க. கூட்டணி கட்சிகள் கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் வந்து திமுக தவறுகளை கண்டறிந்து போராட்டம் நடத்தி கவன ஈர்ப்புக்காக கொண்டு போய் சேர்க்காம வாய்மூடி மௌனமா இருந்தவங்க தான் தப்பு அதிகமா செஞ்சாங்க. அதனால ஐயோ திமுக தப்பு பண்ணிச்சு, கூட்டணி கட்சிகள் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் சொல்ற விஷயத்தை நம்பி ஓட்டு போட்டுறாதீங்க. திமுக வேற, திமுக கூட்டணி கட்சிகள் வேற இல்ல. அதனால தப்பு செய்யறதுக்கு மூல காரணமாக முட்டு கொடுத்தவங்க காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் தான். அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக பற்றி பேசுவாங்க, மத்திய அரசாங்கத்தை பத்தி பேசுவாங்க இந்த கூட்டணி கட்சிகள். ஆனா தமிழகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்டாலின் அவர்களுக்கு அடிமையா இருக்கின்றார்கள். கட்சி திமுகவில் கரைந்து போய்விட்டது, தனித்து பேச முடியுமா? அதனால தமிழகத்தை தேடி பார்த்தா கூட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை என்று விமர்சனம் வச்சாரு. ஸோ அவங்க ஒன்றும் கூட்டணிக்கு வந்து பெருசாக சாதிக்க போறதில்ல, அவங்களுக்கு வாக்கு இல்லை என்று தெரிஞ்சுக்கிட்டு தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மூன்று கட்சிகளுக்கும் அதிமுக கூட்டணி இடமில்லை என்று சொல்லிட்டு விமர்சனம் செய்து கூட்டணி கதவுகளை மூடியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இந்த மக்களை சந்திக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார கூட்டங்களுக்கு மக்கள் சாரசாரியா வராங்க. அதை பார்த்த பிறகுதான் ஐயோ அதிமுக பொருந்தா கூட்டணியில போயிடுச்சு, அதிமுக நிலைமை எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ அப்படின்னு நரி தந்திரத்தை இந்த கூட்டணி கட்சிகள் வெளிப்படுத்துகிறது. உண்மையாவே அதிமுக மீது பற்று இருந்தா பாஜக கூட்டணி வேண்டாம் என்று தனித்து நின்றாங்க இல்லையா? அந்த தருணத்தில் அதிமுகவுக்கு ஆதரவளிக்க வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் அன்றைக்கு ஏன் வரல? இப்ப நடிப்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. ஜெயலலிதா இருக்கும்போது எப்படி இருந்தது? திராவிட அடையாளத்துடன் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு திராவிட அடையாளத்தையே தொலைத்து விட்டது, பாஜகவா மாறி போச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பம்புறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 2026 வெற்றி பெற்று இந்த கூட்டணி கட்சிகளுடைய தவறுகளையும் திமுக தவறுகளையும் அம்பலப்படுத்துவார் என்று நேற்று விழுப்புரம் கூட்டத்தில் அதிரடியாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ கூட்டணிக்கான கதவுகள் மூடப்பட்டு விட்டதுனால இந்த திமுக தொங்கு சதிகள் கதறுகிறது. அவங்களுக்கு விஜய் மட்டும்தான் இப்போதைக்கான ஒரே வழி. விஜய் அவர்களும் கூட்டணியை எப்போ கதவுகள் சாத்த போறாருன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். விரிவாக பேசியிருக்கிறேன். நன்றி நண்பர்களே.